Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நம்ம சேனலில் இந்தியாவின் முதல் நீளமான வெளிவட்டச்சாலை மற்றும் தமிழகத்தின் முதல் 10 வழிச்சாலையான chennai வெளிவட்டச்சாலையை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் chennai - Tirupati நெடுஞ்சாலை பதிவு பற்றி போட சொல்லி கேட்டிருந்தாரு. ஸோ இன்றைக்கி அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த chennai - Tirupati நெடுஞ்சாலை எக்ஸாக்டாக எங்கே தொடங்கி எங்கே முடியுது, இந்த திட்டத்தோட பட்ஜெட், இப்போ எந்த அளவுக்கு இந்த பணிகள் முடிஞ்சிருக்கு, இந்த நெடுஞ்சாலையால் என்ன பயன் அப்படின்ற மொத்த விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. chennai - Tirupati தேசிய நெடுஞ்சாலை NH 205 திட்டமானது 2011ஆம் ஆண்டு chennai பாடியிலிருந்து ரேணிகுண்டா வரை 124 கிலோமீட்டர் தூரத்திற்கு 6 வழிச்சாலையாக மாற்றும் பணி ரூபாய் 571 கோடி ரூபாய் மதிப்பில் வேலைகள் தொடங்கப்பட்டன. இதில் முதல் கட்டமாக திருத்தணி அடுத்த தமிழக எல்லையான அலமேலுரங்காபுரம் முதல் திருநின்றவூர் இடையேயான சாலை விரிவாக்க பணியை தொடங்கி Tiruvallur வரையிலான 58 கிலோமீட்டர் சாலையை விரிவாக்கம் செய்தது நெடுஞ்சாலைத்துறை. ஆனால் Tiruvallur முதல் திருநின்றவூர் வரை மீதமுள்ள 17 கிலோமீட்டர் சாலை நிலம் கையகப்படுத்தும் பிரச்சனையால் Tiruvallur ICMR பகுதியுடன் நின்றுவிட்டது. இதனால் ஆந்திர மாநிலத்திலிருந்து chennai செல்லும் வாகனங்கள் Tiruvallur நகருக்குள் நுழைந்து செல்வதால் Tiruvallur நகரில் கடும் நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இதுபோலவே பாடி கொரட்டூர் சந்திப்பு திருநின்றவூர் இடையேயான 22 கிலோமீட்டர் தொலைவு சாலையை 6 வழிச்சாலையாக மாற்றும் பணிகள் வெறும் 4 வழிச்சாலையாக மட்டுமே விரிவாக்கம் செய்ய முடிந்தது. பாடி, மண்ணூர்பேட்டை, அம்பத்தூர் உள்ளிட்ட பல இடங்களில் சாலையை விரிவாக்கம் செய்வதற்கு நிலத்தை கையகப்படுத்த பல வணிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்கள் நடத்தி வழக்குகளை தொடர்ந்ததால் இந்த திட்டம் பாதியில் நிறுத்தப்பட்டது. இதன் காரணமாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை முதல் பாடி மேம்பாலம் வரை 4 வழிச்சாலையாக இருக்கும் பகுதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலானது அம்பத்தூர் ரயில் நிலையம் உள்ளிட்ட பகுதியில் இருக்கும் இரண்டு வழிச்சாலைகள் மிகவும் மோசமடைகிறது. இந்த நிலையில் தான் நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முடிந்து 152 கோடி அளவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் திட்டமிட்டபடி சாலை விரிவாக்கம் பணிகள் தொடங்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சாலை விரிவாக்கம் செய்யும் பணியில் சவாலாக இருக்க போவது அம்பத்தூர் ரயில் நிலையம் அருகே இருக்கும் மேம்பாலத்தை ஆறு வழித்தடமாக மாற்ற வேண்டும் என்பதே. அப்பகுதியில் ஆறு வழித்தடம் கொண்ட மேம்பாலத்தை அமைக்க அங்கிருக்கும் நிலங்களை கையகப்படுத்த மட்டும் ரூபாய் 13 கோடி தனியாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ரயில்வே அனுமதி கேட்டு பரிந்துரை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பாடி திருநின்றவூர் இடையே சாலை விரிவாக்க பணி முடிந்துவிட்டால் Tiruvallur வரை செல்லும் வாகனங்கள் நெரிசலின்றி செல்ல முடியும். இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த Tiruvallur ICMR Thiruninravur வரை சாலை அமைக்கும் பணி. தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் ரூபாய் 364.21 கோடி மதிப்பில் நான்கு வழிச்சாலையாக அமைக்கப்பட்டு வரும் தேசிய நெடுஞ்சாலை காக்குலூர், தண்ணீர்குளம், செவ்வாப்பேட்டை பகுதிகளில் புறவழிச்சாலையாக கடந்து திருநின்றவூர் டாடா ஸ்டீல் தொழிற்சாலையை அடைகிறது. இதில் சாலை அகலப்படுத்துவதற்கான திட்டமிடல், வடிவமைப்பு, கட்டுமான பணிகள், இணைப்பு சாலைகள் என பல்வேறு கட்டங்கள் இருக்கின்றன. சாலையின் இருபுறமும் 1.5 மீட்டர் அகலத்திற்கு பசுமை போர்த்தியபடி செடிகள், புற்கள் அமைக்கப்பட உள்ளன. பாலங்கள், மேம்பாலங்கள், உயர்மட்ட சாலைகள் அமைக்கப்பட உள்ளன. சாலையின் நடுவே அகலமான மீடியனை அமைத்து செடிகள் வைக்கவும் திட்டமிட்டுள்ளனர். முக்கியமான ஜங்ஷன்களில் மொத்தம் 20 சுரங்க வழித்தடங்கள் அமைக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலான பகுதிகள் மேல்வழித்தடமாக இருப்பதால் நிலம் கையகப்படுத்துதல் போன்ற வேலைகளுக்கு அவசியம் இருக்காது. உள்ளூர் மக்கள் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்களில் நுழைவதற்கோ கடப்பதற்கோ வாய்ப்பு இருக்காது. முக்கிய சந்திப்பு பகுதிகளில் மக்கள் இந்த சாலை போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் கடந்து செல்ல 20 கீழ்மட்ட சாலைகள் உருவாக்கப்பட்டு வருகிறது. இது chennai சூரத் விரைவு நெடுஞ்சாலை திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இது ரேணிகுண்டா, மகபூப் நகர், அக்கல்கோட், சோலாப்பூர் மற்றும் நாசிக் வழியாக செல்லும். இந்த திட்டம் மூலம் chennai க்கும் மும்பைக்கும் இடையிலான தூரம் குறைந்தது 120 முதல் 130 கிலோமீட்டர் அளவு குறையும் என கூறப்படுகிறது. chennai யிலிருந்து மும்பை மற்றும் tirupatiக்கு சாலை மார்க்கமாக செல்வதற்கான நேரத்தை கணிசமாக குறைக்கும். ஏற்கனவே இப்போ பயன்பாட்டில் இருக்க சிடிஎஸ் சாலை, அதாவது chennai Tiruvallur நெடுஞ்சாலை குறுகலாகவும் ஆபத்தான வளைவுகளுடன் இரவு நேரங்களில் விளக்குகள் இல்லாமல் இருக்கிறது. இதனால் இந்த சாலையில் அதிக விபத்து ஏற்படுகிறது. இந்த நெடுஞ்சாலை பயன்பாட்டிற்கு வந்ததும் விபத்துகள் குறையும். chennai Tiruttani Renigunta சாலை பாடி, அம்பத்தூர், ஆவடி, திருநின்றவூர், Tiruvallur வழியாக செல்கிறது. நாளுக்கு நாள் இச்சாலையில் போக்குவரத்து அதிகரித்து வருகிறது. ஆனால் சாலை குறுகலாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் தினமும் கடும் அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த புதிய நெடுஞ்சாலையால் Tiruvallur நகருக்குள் போக்குவரத்து நெரிசல் குறையும். இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.